ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கி நாங்கள் ஆன்மீகம் சம்மந்தமான பதிவில் என்ன விஷயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, லக்ஷ்மி கடாட்சம் மற்றும் குபேர அருளை பெறணும் அப்படின்னு சொன்னால் அதுக்கு ஒரு தீபம் ஏற்றணும். அது என்ன தீபம், எப்படிப்பட்டது அப்படின்றத பற்றி தான் நாங்கள் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால், மகாலட்சுமி தாயார் பல பொருட்களை வந்து நீக்குமர நிறைந்திருக்கிறார் அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் அரசு மரமும் மகாலட்சுமி தாயாரும் மற்றும் மகாவிஷ்ணு வீற்றிருக்கும் மரமாக திகழ்கிறதா. இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து மரங்களும் வந்து அரசனாக திகழ்கிறது. அரச மரம் மகாவிஷ்ணு இந்த மரத்தில் வந்து நித்திய வாசம் செய்கிறார் என்று கூறப்படுகிறது. அதோடு மட்டுமில்லாமல் சனிக்கிழமை அன்று மகாலட்சுமி இந்த மரத்தில் வந்து குடியிருக்கிறார் என்றும் புராணங்கள் கூறுகிறது. இதனால் தான் அரச மரம் வந்து சனிக்கிழமை அன்று வலம் வந்து வழிபாடு செய்பவர்களுக்கு மகாவிஷ்ணு மற்றும் மகாலட்சுமி அருள் கிடைக்கும் என்று கூறப்படுகிறது. அதனால் இந்த வழிபாட்டை நாம் சனிக்கிழமை தோறும் செய்யலாம், அல்லது சனி ஆரம்பித்து தொடர்ச்சியாக வந்து 48 நாளும் செய்யலாம். அரச மரத்தடியில் தீபம் ஏற்றி வழிபாடு செய்வது என்பது ஒரு வகையான பரிகாரமாக இருந்தாலும், அதே போல் நம்முடைய வீட்டிலும் வந்து அரச இலையில பயன்படுத்தி நாம் தீபம் ஏற்றி வழிபாடு செய்தாலும் நமக்கு நல்ல பலன் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் அரச மரத்தில் இருக்கக்கூடிய இலைகளை பறிக்க வேண்டும். இந்த இலைகளை சனிக்கிழமை மட்டும்தான் பறிக்க வேண்டும். மற்ற தினங்களில் வந்து பறிக்கக்கூடாது. மற்ற தினங்களில் இலைய வேண்டும் என்னும் பட்சத்தில் வந்து தானாக உதிர்ந்து கிடக்கும். அந்த இலைகளை தான் நம்ம பயன்படுத்த வேண்டும். 2 இலைகளை எடுத்துக்கொள்ளுங்கள். இந்த இலைகளை வந்து சுத்தமான தண்ணீரில் சுத்தமாக கழுவி அதன் நான்கு பக்கங்களையும் வந்து சந்தனம் குங்குமம் வைத்து கொள்ளுங்கள். இலைகளுக்கு நடுவிலும் வந்து ஒரு சந்தனம் குங்குமத்தை வந்து வைத்து கொள்ளுங்கள். பிறகு இந்த இலையை வந்து ஒரு தாம்பாள தட்டில் வந்து வைத்து இந்த இலைக்கு மேல் வந்து 2 அகல் விளக்குகளை வைக்க வேண்டும். பிறகு நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏற்றுங்கள். இதே முறையில் தான் வந்து சனிக்கிழமை தோறும் அரச மரத்தடியில் நாம் தீபம் ஏற்ற வேண்டும். இப்படி தீபம் ஏற்றுவதன் மூலம் நம்மிடம் இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல்கள் நீங்குவதுடன் நமக்கு மகாலட்சுமி மற்றும் குபேரனின் அருள் வந்து பரிபூரணமாக கிடைக்கப்பெறும் எனும் கடன் என்ற பிரச்சனையே இல்லாத சூழ்நிலையும் உண்டாகும் அப்படின்னு சொல்லி கூறப்படுகிறது. இந்த அரச இலை தீபத்தை வந்து வீட்டில் ஏற்றி வழிபாடு செய்பவர்களுக்கு மகாலட்சுமி மற்றும் குபேரனின் அருள் வந்து பரிபூரணமாக கிடைக்கப்பெற்று கடன் இல்லாத நிம்மதியான வாழ்க்கையை வாழ முடியும் என்றது தகவலையும் நான் கூறிக்கொள்கிறேன். இன்றைய ஆன்மீகம் சம்பந்தமான பதிவு உங்களுக்கும் பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். மற்றும் ஒரு ஆன்மீகம் சம்பந்தமாக உங்களோடு சந்திக்கிறேன். நன்றி.